மக்களே, இன்னும் ரெண்டே நாள் தான் இருக்கு. அதாவது இன்னும் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம பூமியை இப்ப அழகா சுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த நிலவுக்கு துணையா இன்னொரு நிலவு வரப்போதான். அது mini moon அப்படின்னு கூட சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் உண்மையா இல்லாட்டி உருட்டா அப்படிங்கிறதும் சில பேரோட மனசுல கேள்வியா இருக்கும். அது எல்லாத்துக்கும் மேல ஒருவேளை அது உண்மையா இருந்தா அப்படி திடீர்னு எங்க இருந்து வரக்கூடிய நிலவால பூமிக்கு எதுவும் ஆபத்து இருக்குமா என்ன? இப்படி எல்லாத்தையும் பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை தான் முதல் தடவை பாக்குறீங்களா, ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டா செட் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. ஸ்பேஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய solar system த்தில் சூரிய குடும்பத்தில் asteroidbelt அப்படிங்கிற ஒன்று இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த asteroid பெல்ட்ல கோடிக்கணக்கான asteroid னு சொல்லப்படக்கூடிய விண்கற்கள் நம்ம பூமியை வந்து சுற்றி வந்துட்டு இருக்கு கிரகங்களோட சேர்ந்து. அந்த asteroid பெல்ட்ல இருந்து தான் அப்பப்போ நம்ம பூமியில வந்து விழக்கூடிய விண்கற்களா இருக்கட்டும், நிலவுல மோதக்கூடிய விண்கற்களா இருக்கட்டும், ஏன் நம்மளோட பெரிய அண்ணன் வியாழன் கிரகத்திலே மோதக்கூடிய விண்கற்கள் எல்லாமே அந்த asteroid பெல்ட்ல இருந்து வந்த விண்கற்களா தான் இருந்துட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நம்ம பூமி அப்பப்போ கடக்குதுன்னு சொல்றாங்களே, சில விண்கற்கள் கடந்துட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த விண்கற்கள் எல்லாமே மோஸ்ட்லி இந்த asteroid பெல்ட்ல இருந்து வந்த விண்கற்கள் எல்லாம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் டைனோசர் மாதிரியான உயிரினங்கள் நம்ம பூமியில பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அந்த உயிரினங்கள் அழியறதுக்கு காரணமா இருந்ததும் சொல்லப்படக்கூடிய ஒரு தியரி அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விண்கல் தான் நம்ம பூமியில வந்து விழுந்துச்சு அப்படின்னு சயின்டிஸ்டுகள் இப்போ வரைக்கும் சொல்றாங்க. அந்த விண்கல்லோட சைஸ் அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் விட்டம் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விண்கல் மோதினால தான் அப்படிப்பட்ட உயிரினங்கள் எல்லாம் அழிஞ்சதுக்கு ஒரு காரணமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த விண்கல்ல இந்த asteroid பெல்ட்னு சொல்லப்படுற அந்த இடத்துல இருந்து வந்த விண்கலா தான் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு அப்படின்னு கூட சயின்டிஸ்டுகள் வந்து இதுவரைக்கும் அவங்க நடத்தின ரிசர்ச் மூலமா அதுவா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க சயின்டிஸ்டுகள் எல்லாருமே. சரிப்பா, இதெல்லாம் போட்டு அரு அருன்னு அறுத்துட்டு இருக்க, இப்போ இந்த வீடியோல நீ சொல்ல போறதா சொன்னது என்னது? mini moon சொல்லக்கூடிய ஒரு ரெண்டாவது நிலவு நம்ம பூமியை வந்து சுத்தி வரப்போகுது. அந்த நிலவு வர செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பூமி பக்கத்துல வரப்போகுதுன்னு சொன்னேன். நிலவை பத்தி சொல்றதுக்கு பதிலா சம்பந்தமே இல்லாம asteroid விண்கல்லை பத்தி எதுக்கு இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இதுக்கு காரணம் இருக்கத்தான் செய்யுது. ஏன் அப்படின்னா பூமிக்கு ரெண்டாவது நிலவா வரப்போறதா சொல்லப்படுற அந்த நிலவு அப்படிங்கிறது அது வெறும் ஒரு asteroid அப்படிங்கிறது தான் உண்மை. சோ அந்த asteroid அப்படிங்கிறத விட அது ஒரு கல்லுன்னு கூட சொல்லலாம். ஏன் கல்லுன்னு சொல்றேன்னா அதோட சைஸ் அந்த அளவுக்கு தாங்க இருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு அடி விட்டம் இருக்கக்கூடிய ஒரு விண்கல் தான் நம்ம பூமிக்கு ரெண்டாவது நிலவா கூடிய சீக்கிரத்துல வர ரெண்டு நாள்ல நம்ம பூமி கிட்ட வரப்போகுது. அது கடந்து போக போதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடந்து போக போகுது. ஆனா உடனே கடந்து போக போறதில்ல. வர இருபத்தி ஒன்பதாம் தேதி பூமிக்கு பக்கத்துல வந்து டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பூமியை வந்து ஒரு சுத்து சுத்தி, முழுசா கூட இல்ல பாதியா சுத்திட்டு அது வந்து அதோட சுற்றுப்பாதையில கண்டினியூவா வந்து அது போய்கிட்டே இருக்க போகுது. ஸோ ரெண்டு மாசத்துக்கு நம்ம பூமியை ஒரு சுத்தி வரக்கூடிய ரெண்டாவது நிலவா அந்த விண்கல் அப்படிங்கிறது இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு உலகம் முழுக்க பேசக்கூடிய ஒரு பொருளா மாறி இருக்கு. சரி, இப்போ இந்த விண்கல் அப்படிங்கிறது சைஸ்ல ரொம்ப சின்னதாக இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் அண்ட் அது நம்ம பூமிக்கு பக்கத்துல வரப்போதனாலையும் இதனால ஏதாச்சும் ஒரு ஆபத்து இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதோட சைஸ் ரொம்ப சின்னதா இருக்குல்ல, முப்பத்தாறு அடி கல்லு தான் அப்படிங்கிறதுனால பூமிக்கு பெருசா எந்த ஆபத்தும் கிடையாது. அண்ட் இது நம்ம பூமியில இருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்து தான் பூமியை வந்து ஒரு சுத்தி சுத்தி அது வந்து அதோட சுற்றுவட்டு பாதையில வந்து கண்டினியூ பண்ணி போக போகுது. இந்த டிஸ்டன்ஸை நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ நம்ம பூமிக்கு அழகான நிலவு இருக்குல்ல, அந்த நிலவுக்கும் நம்ம பூமிக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான். ஆனா இது முப்பத்தி ஆறு லட்சம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்து நம்ம பூமிக்கு ரெண்டாவது நிலவா இது இருந்து கடந்து போக போகுது. ஸோ அப்போ எவ்வளவு தொலைவில் இருந்து சுத்துது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கனெக்ட் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த மாதிரி நம்ம பூமிக்கு பக்கத்துல வரக்கூடிய ஆப்ஜெக்ட் எல்லாத்தையுமே நியோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நியர் எர்த் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நியோஸ்ன்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்லுவாங்க. ஸோ இந்த நியோஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஆப்ஜெக்ட் எல்லாமே நம்ம asteroid பெல்ட்ல இருந்து வரக்கூடியது தான் மோஸ்ட்லி வந்து இருந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் பண்ணப்பட்ட ரிசர்ச் மூலமா அங்கிருந்து வந்தது தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விண்கலுக்கு நம்ம சயின்டிஸ்டுங்க வச்சிருக்க பேர் தான் two thousand twenty four P T five அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. நம்ம சோலார் சிஸ்டத்தை சுத்தி வரக்கூடிய அந்த asteroid பெல்ட்டை காமனா நம்ம asteroid பெல்ட்னு சொன்னாலும் அதுல ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு விதமான பேர்ல சொல்லி நம்ம சயின்டிஸ்டுகளை வந்து கூப்பிடுறாங்க. குறிப்பா அப்போலோ ரீஜியன் சொல்லப்படுற ஒரு இடம் இருக்கு, அதுக்கப்புறம் ஏமன் ரீஜியன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடம் இருக்கு. இதுல இந்த two thousand twenty four P T five அப்படின்னு சொல்லப்படுற இந்த asteroid அப்படிங்கிறது அர்ஜுனா ரீஜியன் சொல்லப்படுற அந்த asteroid பெல்ட்ல இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து தான் இது பூமி பக்கத்துல இப்ப வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. அர்ஜுனா அப்படிங்கிற அந்த பேரு இந்த மகாபாரதம் படிச்சவங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி இந்து மித்தாலஜில வரக்கூடிய அந்த அர்ஜுனா அப்படிங்கிற அந்த ஒருத்தருடைய பேரை தான் இந்த asteroid பெல்ட்ல இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு, பர்டிகுலர் ஒரு இடத்துக்கு அர்ஜுனா ரீஜியன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. ஸோ அதுல இருந்து தான் இது வருது. நான் முதல்ல சொன்ன மாதிரியே இந்த பூமிக்கு பக்கத்துல வரக்கூடிய எந்த ஒரு ஆப்ஜெக்டா இருந்தாலும் விண்கற்களா இருந்தாலும் அது நியோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது நியர் எர்த் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த நியர் எர்த் ஆப்ஜெக்ட்கள் எல்லாத்தையுமே எதை வச்சு முடிவு பண்ணுவாங்கன்னா பூமியிலிருந்து சுமார் ஐம்பது லட்சம் கிலோமீட்டர் தொலைவுக்குட்பட்ட பகுதிகளில் எது வந்தாலும் அது நியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் மென்ஷன் பண்ணுவாங்க. இப்போ இது வந்து முப்பத்தாறு லட்சம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நம்ம பூமியை வந்து சுத்தி வந்து அது வந்து கடந்து போக போகுது அப்படிங்கிறதுனால இதையும் அந்த நியோஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஜெக்டுகள் பேர்ல தான் இதையும் குறிப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாம இது பூமியை ரெண்டு மாசம் சுத்திட்டு திரும்ப வந்து அதோட சுற்றுப்பாதை பாதையில கண்டினியூ பண்ண போகுது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்படி அது எங்க தான் கண்டினியூ பண்ண போகுது, எதை தான் சுத்தி வருது அப்படிங்கிறீங்கன்னா வேற எதுவும் இல்லை, நம்மளோட சூரியனை தான் நம்ம பூமி உட்பட எல்லா விண்கற்களுமே மையமா வச்சு சுத்தி வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இதுவும் இந்த two thousand twenty four P T five அப்படிங்கிற இந்த விண்கல்லும் சூரியனை மையமா வச்சு தான் அதோட சுற்றுவட்ட பாதை அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அப்பப்போ பூமியோட சுற்றுவட்ட பாதைக்குள்ளேயும் இது வந்து கனெக்ட் ஆகி அது மீட்டப் நடக்கிற அந்த விஷயம் தான் இந்த மாதிரி பூமிக்கு பக்கத்துல இது ரெண்டாவது நிலவா வந்துட்டு போகக்கூடிய ஒரு மூவ்மெண்டா இப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இப்படி நடக்கிற இந்த சம்பவம் அப்படிங்கிறது இதுதான் முதல் தடவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ரெண்டாயிரத்தி ஆறுல ஆர்ஹெச் ஒன் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விண்கல் ரெண்டுல இருந்து மூணு மீட்டர் விட்டம் இருக்கக்கூடிய அந்த விண்கல் இதே மாதிரி பூமிக்கு ரெண்டாவது நிலவா மினி மூணா வந்து இருந்திருக்கு. அந்த டைம்ல அந்த விண்கல் பூமிக்கு நிலவா ரெண்டாவது நிலவா எத்தனை நாள் இருந்துச்சு தெரியுமா? இப்ப வரக்கூடிய இந்த விண்கல் ரெண்டு மாசத்துக்கு தான் இருக்க போகுது. ஆனா அது முன்னூத்தி எண்பத்தஞ்சு நாள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் பூமியோடைய ரெண்டாவது நிலவா அந்த விண்கல் இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி ஆறு சமயத்துல.
அதை தாண்டி இன்னொரு விண்கல்லும் இதை விட அதிகமான நாட்களா வந்து நம்ம பூமியோடைய மினிமூனா வந்து இருந்திருக்கு. அந்த விண்கலோட பேர் தான் two thousand twenty C D three அப்படின்னு சொல்லப்படுற அந்த விண்கல் தான் நம்ம பூமியை சுத்தி வந்த மினிமூன்கள்லேயே அதிக நாட்கள் பூமியை சுத்தி வந்ததா இருந்திருக்கு. அதுவும் எவ்வளவு நாள்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் பூமியோட ஈர்ப்பு விசைக்கு பிடிபட்டு அந்த விண்கல் நம்ம பூமியை வந்து சுத்தி வந்திருக்கு. அந்த டைம்ல நம்ம சயின்டிஸ்டுகளும் இவ்வளவு நாள் பூமியை சுத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விண்கலா இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த விண்கலை பத்தி அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு மேய்ஞ்சி ஏகப்பட்ட ரிசர்ச்களை பண்ணி ஒரு டேட்டாஸா வந்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பூமிக்கு பக்கத்துல வரக்கூடிய எல்லா விண்கற்களுமே இந்த மாதிரி வருஷ கணக்குலயோ மாச கணக்குலயோ எல்லா விண்கற்களையும் நம்ம பூமியை வந்து அதோட ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறது கிடையாது. சில விண்கற்களை பூமிக்கு பக்கத்துல வரக்கூடிய அந்த விண்கற்களை நம்ம பூமி வந்து அதோட ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி ரெண்டு மூணு நாளைக்கோ இல்லாட்டி ஒரு சில வாரங்களுக்கு மட்டும் அது ஹோல்ட் பண்ணி பிடிச்சு வச்சிருக்கோம். இது சயின்டிஸ்டுங்க ஷார்ட் டேர்ம் mini moon அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்துறாங்க. இன்னும் சில விண்கற்களை இந்த மாதிரி வருஷ கணக்குல ரெண்டு மூணு வருஷத்துக்கோ மூணு வருஷம் நாலு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு மாச கணக்குல பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த விண்கற்களை லாங் டேர்ம் mini moon அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பூமிக்கு ரெண்டாவது நிலவா டெம்பரவரியா இருக்கக்கூடிய அந்த நிலவுகளை அந்த விண்கற்களை இந்த ரெண்டு வகையா சயின்டிஸ்டுங்க பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பூமி மட்டும்தான் அதை சுத்தி வரக்கூடிய கடந்து போகக்கூடிய விண்கற்களை வந்து பிடிச்சு வச்சிருக்கா அதோட ஈர்ப்பு விசை பயன்படுத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நம்ம சூரிய குடும்பத்தோடைய பெரிய அண்ணன் வியாழன் jupiter சொல்லப்படக்கூடிய அந்த பிளானட் கூட இந்த மாதிரி அதை சுத்தி பக்கத்துல வரக்கூடிய அந்த விண்கற்களை இந்த மாதிரி அதோட ஈர்ப்பு விசை பயன்படுத்தி பிடிச்சு வச்சுக்கும். ஆனா நம்ம ஜூபிட்டருக்கும் நம்ம பூமி பண்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கத்தான் செய்யுது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம jupiter பக்கத்துல இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விண்கல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அதோட ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி இந்த மாதிரி டெம்பரரி நிலவா அது பக்கத்துல வச்சிருக்காது, பர்மனன்ட் நிலவாவே அந்த விண்கல்ல தன்னை கூட சுத்த வச்சுக்கிடும். ஆனா நம்ம பூமி இந்த ஒரு விஷயத்தை அப்படியே தலைகீழ மாத்தி டெம்பரரியா வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த விண்கல்லை அதோட சுற்றுப்பாதையை நோக்கி தள்ளி விட்டுரும். ஒரு உண்டிகோல் மாதிரி ஒரு சுத்தி சுத்திட்டு அப்படியே அதை வந்து போக விட்டுரும். இதையே நம்ம பூமி வந்து வித்தியாசமா பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதோட நிறை, அதோட மார்ஸ் அந்த மாதிரி விஷயங்களை பொறுத்து அதோட சைஸை பொறுத்தும் ஹீல் ஸ்பியர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சயின்டிஸ்ட்கள் மென்ஷன் பண்ணக்கூடிய அந்த ஒரு இடம் இருக்கு. ஸோ ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதோட நிறைய பொறுத்தும் அதோட சைஸை பொறுத்தும் அதோட மாசை பொறுத்தும் மாறும் இந்த ஹீல் ஸ்பியர் அப்படிங்கிறது. ஸோ பூமியோட ஹீல் ஸ்பியர் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியிலிருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருள் வந்தாலும் சரி அதை வந்து பர்மனண்டா வந்து நம்ம பூமியை வந்து பிடிச்சி வச்சிருக்கோம் அதோட ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி. அதே மாதிரி தான் ஒவ்வொரு கிரகமும் அதோட ஹீல் ஸ்பியர் பொறுத்து அந்த ஹீல் ஸ்பியருக்குள்ள வரக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது பர்மனண்டா பிடிச்சி வச்சு தன்னை கூட சுத்த வைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம பூமி இப்போதைக்கு சுத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய நிலவு கூட அந்த ஹீல் ஸ்பியர் அப்படின்னு சொல்லப்படுற பூமியோட அந்த ஏரியாக்குள்ள தான் இருக்கு. மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் சுத்திட்டு இருக்கு. ஸோ அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் பர்மனண்டா நம்மளோட நிலவு அப்படிங்கிறது நம்ம பூமியோட சேர்ந்து சுத்திட்டு இருக்கு. ஆனா இப்போ பூமிக்கு பக்கத்துல வரக்கூடிய two thousand twenty four P T five அப்படிங்கிற அந்த விண்கல் பூமியோடைய அந்த ஹில் ஸ்பியருக்கு வெளியே இருந்து தான் சுத்த போகுது. அதாவது முப்பத்தி ஆறு லட்சம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்து தான் பூமியை வந்து சுத்தி வரக்கூடிய ரெண்டாவது நிலவா வந்து அது இருக்க போகுது டெம்பரவரியா. ஸோ இதனால தான் அது பூமியை வந்து அதை டெம்பரவரியா வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து அதோட சுற்றுப்புற பாதையில தூக்கி வீசிரும். அதே விஷயத்தை தான் நம்ம jupiter வந்து அதோட ஹீல் ஸ்பியர் அப்படிங்கிறது அந்த பிளானட்டோடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப பெருசா இருக்கிறதுனால அதுக்கு ஏரியாக்குள்ள வரக்கூடிய எந்த ஒரு விண்கல்லாக இருந்தாலும் அது பிடிச்சு வச்சுக்கிட்டு தன்னுடைய நிரந்தர நிலவா வந்து வச்சுக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் ஜூபிட்டருக்கு எண்பதுக்கும் அதிகமான நிலவுகள் இருக்கு இல்லையா, அந்த எண்பதுக்கும் அதிகமான நிலவுகள்ல பாதிக்கு மேல எல்லாமே விண்கற்கள் தான். அந்த விண்கற்கள் எல்லாமே இந்த மாதிரி asteroid பெல்ட்ல இருந்து வந்த அந்த விண்கற்கள் எல்லாத்தையும் அந்த ஹில் ஸ்பியர், அந்த ஜூபிட்டரோட ஹில் ஸ்பியருக்குள்ள வரும்போது அது பிடிச்சு வச்சுக்கிட்டு தன்னோட நிலவா மாத்திக்கிச்சு அப்படிங்கறதான் உண்மை. சரி, இப்ப இவ்வளவு விஷயம் சொல்லிட்டேன், இந்த மினி மூனை நம்மளால பார்க்க முடியுமா முடியாதா, அதுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த நிலவை, ரெண்டாவது நிலவை நம்மளால பார்க்க முடியாது. அதுக்கு முக்கிய காரணம் அதோடைய சைஸ். முப்பத்தாறு அடி சைஸ்ல இருக்கக்கூடிய வெறும் கல்லு தான். ஸோ அவ்வளோ சின்னதாக இருக்கக்கூடிய ஒன்றை நம்மளால அவ்வளோ சின்னதாக இருக்கக்கூடிய அந்த கல்லை பார்க்கறதுங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம் தான். அண்ட் அது சுற்றி வரக்கூடிய டிஸ்டன்ஸும் முப்பத்தாறு லட்சம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து நம்ம பூமியை சுற்றி வரப்போகுது அப்படிங்கிறதுனால வாய்ப்பே இல்லை. அண்ட் நம்ம சயின்டிஸ்ட்டுங்க நிறைய பேர் ரிசர்ச் சென்டர்ல இருந்து இதை ஃபோக்கஸ் பண்ணி தொடர்ந்து ஆய்வுகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஏன் அப்படின்னா காரணம் என்னன்னா, நம்ம நிலவு உருவானதுக்கு ஒரு தியரி அப்படிங்கிறது சயின்டிஸ்டுகளால் சொல்லப்படுது. தேயா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கிரகம், ஒரு பிளானட் அப்படிங்கிறது நம்ம பூமியோட மோதி அது மூலமா சிதறடிக்கப்பட்ட பாகங்கள் தான் நிலவா வந்து உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி வந்து சொல்றாங்க. அந்த சிதறடிக்கப்பட்ட பாகங்கள்ல இந்த மாதிரி சில பாகங்கள் வந்து பூமியை வந்து சேம் ஆர்பிட்ல நம்ம நிலவோட ஆர்பிட் மாதிரியே சுத்தி வந்துட்டு இருக்கு, பூமி அப்பப்போ பக்கத்துல வந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நிலவோடைய உடஞ்சு போன பாகங்கள்ல ஒன்னா two thousand twenty four P T five அப்படிங்கிற இந்த விண்கல் கூட நிலவோடைய உடஞ்ச ஒரு பாகத்தோடைய ஒரு கல்லா கூட இருக்கலாம் அப்படிங்கிற காரணத்தினால தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் பூமியோடைய அந்த ஆர்பிட்குள்ள வரும்போது, பூமியோடைய ஈர்ப்பு விசைக்குள்ள வரும்போது அந்த விண்கல் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுது அண்ட் அதுல எதுவும் சேஞ்சஸ் ஏற்படுதா, அதோட சுற்றுவட்ட பாதையில எதுவும் மாற்றங்கள் ஏற்படுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸ்டடி பண்ணி டேட்டாஸை வந்து நம்ம கண்டிப்பா கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பூமியில இருக்கக்கூடிய எல்லா ஸ்பேஸ் ஏஜென்சியும் இப்போ அதை ஃபோக்கஸ் பண்ணி அதை ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வை நம்மளால பார்க்க முடியலாட்டியும் கூட நம்ம பூமிக்கு இன்னும் ரெண்டு நாள்ல ஒரு ரெண்டாவது நிலவா ஒரு mini moon அப்படிங்கிற ஒரு முப்பத்தாறு அடி சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கல் அப்படிங்கிறது இருக்க போது, ஸோ நிலவுக்கு துணையா அதுவும் பூமியை சுத்தி வரப்போது. கேட்கறதே கொஞ்சம் வினோதமா இருந்தாலும் விண்வெளியில இதே மாதிரி பல மர்மங்கள் பல அதிசயங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நடந்துட்டு தான் இருக்கு. அதை எல்லாத்தையும் நீங்க தொடர்ந்து தமிழ்ல தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா இன்னும் கூட நம்ம Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மாதிரி தான் என்பா. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.